House of David. Praise the Lord Jesus Christ. நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கேட்குற நிகழ்வில் ஒன்று தாவீது கோலியாத்தோட சண்டை. இப்போது அமேசான் பிரைமில் house of david அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்குள்ள இருக்க வேண்டிய தாவீது தட்டி எழுப்பப்படுறான். இந்த படத்தை கட்டாயம் எல்லாருமே பாருங்க. பல வருஷமா குட்டி பையன் தாவீது பெரிய கோலியாத்தை வீழ்த்திட்டான் அப்படின்னு ஏதோ புராண கதையில சொல்ற மாதிரி வேதாகமத்தோட தன் நம்பகத்தன்மையை ஒரு கட்டுக்கதை போல சித்தரிக்க வச்சாங்க. இதனால நிறைய பேரால வேதாகமத்துடைய உண்மைத்தன்மையை மேலோட்டமா படிக்கும்போது அவங்களால நம்ப முடியல. ஆனா இந்த படத்துல அந்த எண்ணத்தையே சுக்குநூறா உடைச்சிட்டாங்க. நம் வேதாகமத்தில் உள்ள வசனத்தின்படி 1 சாமுவேல் 16:18 தாவீது பராக்கிரமசாலி யுத்த வீரன் அப்படின்னு எழுதியிருக்கு. 1 சாமுவேல் 17:33 தாவீது ஒரு இளைஞன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த படத்துல தாவீதை ஒரு வாலிப பையனா காமிச்சிருக்கிறது மிகவும் சரியான ஒண்ணு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% அப்படியே உண்மையாக இருக்கும். 30% பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்க ஹாலிவுட் தன்மையை சேர்த்து அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலியாத் வந்து தள்ளப்பட்ட தூதனுக்கு பிறந்த மகனாக காட்டப்பட்டிருக்கு. ஆனால் அது முற்றிலும் பொய்யே. ஆனால் நம்முடைய பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னா, 1 சாமுவேல் 17:4 வசனத்துல கோலியாத் 9 அடி உயரமுள்ள ஒரு வீரன் அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்கு. 9 அடி உயரமுள்ள ஒரு வீரன், அதாவது ஒரு மனுஷன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தாவீதோட தாயை பற்றி ரொம்ப தவறாக காமிச்சிருக்காங்க. சங்கீதம் 51 தாவீது என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் அப்படின்னு எழுதியிருப்பாரு. இந்த ஒரு வசனத்தை வச்சுட்டு இந்த படத்துல தாவீதை வந்து ஒரு தவறான பெண்ணுக்கு பிறந்த மகனா காமிச்சிருப்பாங்க. இதுல இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, அதை தாவீது வாயாலே சொல்ற மாதிரி வச்சிருப்பாங்க. இது முற்றிலுமா தவறானது. வேதாகமத்தின் படி பார்த்தோம்னா நம்ம அனைவருமே பாவத்தில் கர்ப்பந்தரிக்கப்பட்டவங்க தான். இந்த படத்துல வர்ற மற்ற எல்லா கதாபாத்திரங்களுமே ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்க. Samuel, Saul, Jonathan, Eliab, Abner, Joab, Ishai, Michal, Merab, இன்னும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. இந்த படம் ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. நீங்கள் உண்மையிலேயே தாவீதை பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி இருக்கும். இந்த படத்தை எல்லாருமே கட்டாயம் பாருங்கள். நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள எந்த நிலையில இருந்தாலும் கட்டாயமாக இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் கட்டாயமாக அடுத்த ஒரு நிலைக்கு நீங்கள் போவீங்க. இந்த படம் தமிழில் வரல, சீக்கிரமாக வரும்னு எதிர்பார்க்குறேன். ஆனாலும் இந்த படத்தில் ஒவ்வொரு சீனையும் தமிழில் சொல்லலான்னு இருக்கேன். தாவீதுக்குள்ள இருந்த அந்த விசுவாசம், தேவனை கோலியாத் அவமதிச்சதால அவனுக்கு வந்த கோபம் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது உண்மையிலேயே தாவீது வேற லெவல்.